வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் mangai pachadi எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சோடனே மாங்காய் பச்சடிக்கு தேவையான எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் வரமிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மாங்காய் போட்டுக்கலாம். கட் பண்ணி கழுவி வச்சுருக்க மாங்காய் போட போகிறோம். மாங்காய் நல்லா சேர்த்து வதக்கலாம். இது வதங்கிடுச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மாங்காய் இன்னைக்கு கொஞ்சம் வேகட்டும். மாங்காய் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வெந்தயம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். வெந்தயம் போட்டால் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக தான் போட்டுக்கிறேன். மாங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாம்.
வெல்லமும் போட்டு நல்லா கிண்டியாச்சு. மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி வீடியோக்கள் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.